வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் திருப்பூர் மாவட்ட பல்லடம் கே அய்யம்பாளையத்தில் மின்சார கட்டணம் குறைக்க கோரி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டில் உயிர் நீத்த விவசாய தியாகிகள் சுப்பையன் மற்றும் முத்துக்குமாரசாமி ஆகியோர்கள் நினைவாக ஜூலை ஐந்தில் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை அவர்களுடைய நினைவு ஸ்தூபியில் நிறுவன தலைவர் திரு ஜி கே விவசாயமணி என்கின்ற ஜி சுப்பிரமணி அவர்கள் தலைமையில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக உதவி தலைமை நிருபர் மருதமுத்து. இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை Satta Kavasam இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.